ஏன் படைப்பாற்றல், அந்த படைப்பாற்றல் தான் இன்னைக்கு உலகத்திற்கே ஆணி வேறாக இருக்கிறது. என்ன படைப்பாளிகளுக்கு சரியான அங்கீகாரம் இல்லையா? என்ன ஒரு ஒரு படைப்பாளி வந்து என்னோட படைப்பை யாரும் ஏத்துக்கல, எனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல, ஏன் பத்தவங்க பார்க்கல மத்தவங்க மதிக்கலன்னு என்ன புலம்புவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? படைப்பாற்றலுங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு தேனி தான் கூட்டத்தை எல்லாம் வச்சுட்டு தேனை சேர்த்தி வைக்கும். எந்த விதமான கஷ்டம் இல்லாம நம்ம போய் பிடிக்கிட்டு வந்துருவோம். அது எதை பத்தியும் கவலைப்படாம திரும்ப அந்த தேனை சேர்த்தி சேர்த்தி நமக்கெல்லாம் கொடுக்குதே, அந்த தேனி கிட்ட இருக்குங்க ஐயா படைப்பாற்றலுங்கிறது. ஒரு விதைய விதைக்கிறோம், அந்த விதையிலிருந்து ஒரு செடி மரமாயி காய் கொடுத்து கனி கொடுத்து நிழல் கொடுத்து இன்னைக்கு நம்ம எல்லாம் வாழ்றதுக்கு அந்த சுவாச காற்றை கொடுக்குதே, அந்த மரத்துக்கிட்ட இருக்குங்க ஐயா படைப்பாற்றலுங்கிறது. தன்னுடைய வாழ்க்கையில தொடங்கின நாள்ல இருந்து முடியிற வரைக்கும் அனுதினமும் தன்னுடைய ரத்தத்தையே பாலா மாத்தி கொடுத்துட்டு இருக்கே பசு, அந்த பசு கிட்ட இருக்குங்க ஐயா படைப்பாற்றலுங்கிறது. மே பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு உலகமே வியந்து பார்த்தது. அமெரிக்க கண்ணிலே மண்ணை தூவி பொக்ரான் என்ற ஒரு அணுகுண்டு ஆராய்ச்சியை செய்து நமது முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய படைப்பாற்றல் இன்னைக்கு எத்தனையோ மாணவர்களுக்கு எழுச்சியா இருக்கு இல்லைங்கய்யா. அதாவது இறுதியா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு பண்றேன். ஏன் அதாவது பெரிய பெரிய மகான்களும் ஞானிகளும் வாழ்ந்த காலம் அது. அப்போ ஒரு மாமனிதர் சத்தமே இல்லாம சரித்திரத்துல இடம் பிடிச்சார். யார் தெரியுமா? அவர் தான் கணித மேதை ராமானுஜர். நீங்க எல்லாம் சொல்லலாம், என்னங்க கணக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும், நம்ம மனிதர் குலத்துக்கு அது என்னங்க பெரிய ஒரு சாதனையை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல வாழ்ந்தார். ஆனா அவர் வாழ்ந்த காலத்துல இன்னைக்கெல்லாம் நம்ம கிட்ட வந்து ஏதாச்சும் கொடிய நோய் அப்படின்னு கேட்டா ஹெச்ஐவி புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவோம். அவர் வாழ்ந்த காலத்துல எந்த விதமான கொடிய நோய் கிடையாது, ராமானுஜர் இருந்தார். ஆனா இன்னைக்கு ராமானுஜர் கிடையாது, அந்த புற்றுநோய்ங்கிற கொடிய நோய் இருக்கு. இன்னைக்கு அந்த புற்றுநோய்ங்கிற அந்த கொடிய நோய்க்கான மருந்து கண்டுபிடிக்க தயாரிக்கப்படும் சூத்திரங்களில் மிக முக்கியமான சூத்திரமாக கரு கருதப்படுவது அன்னைக்கே நமது கணித மேதை ராமானுஜர் கண்டுபிடித்த அந்த சூத்திரம் என்று சொன்னால் இதுதான் ஒரு படைப்பாளி ஒரு மனித குலத்தையே தூக்கி பிடிச்சதுக்கான சான்று. நல்ல நல்ல கதைகளை எல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு கோடம்பாக்கத்தை நாடி வரக்கூடிய எத்தனையோ இளைஞர்களுக்கு ஒரு சாதனை மேடையாக நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்வது எது தெரியுமா? இதே நமது Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாய் கொண்டிருக்கக்கூடிய நாளைய இயக்குனர் என்ற படைப்பாற்றல் மிக்க நிகழ்ச்சி தாயா இன்னைக்கு எத்தனையோ படைப்பாளிகளுக்கு அங்கீகாரத்தை கொடுத்துட்டு இருக்கு. என்னமோ இவங்க பாட்டுக்கு வந்து சும்மா அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்குன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் அக்ஷயாக்கு தெரியாது. நாங்க லோ ஹிப் பேண்ட் போட்டிருக்கிறதும் மண்டைக்கு கலர் அடிச்சிருக்கிறது மட்டும்தான் தெரியும். நீங்க எங்க நாடு ஏழை நாடா? இரண்டாயிரத்தி எட்டு உலகமே பொருளாதார நெருக்கடியில சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இந்தியாவை அழகா அந்த பொருளாதார சரிவிலிருந்து மீட்டெடுத்தாரே ஒரு படைப்பாளி. அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? இந்தியாவிற்காக நான் ஒரு சிறிய செயலை செய்தால் கூட அது மிகப்பெரிய சேவையாக நூத்தி இருபது கோடி மக்களுக்கு நன்மை அடையும்னா அதை நான் செஞ்சே தீர்வேன்னு சொன்னாருங்கய்யா ரகுராம் ராஜன்ற ஒரு மாபெரும் படைப்பாளி. அவருடைய படைப்பாற்றல் தான் இன்னைக்கு இந்தியாவிய பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கு. ஓவியம், காவியம், எழுத்து, கதை, இயக்கம், சாதனை, விளையாட்டு, விருது, அரசியல், ஆட்சி, மொழி, புரட்சி, ஏன் ஒரு படைப்பாளியினுடைய ஒரு சொல், ஒரு செயல் கூட ஒட்டுமொத்த மனிதர் குலத்தையே புரட்டி போடும் என்று சொன்னால் அத்தகைய படைப்பாற்றல் தான் இனி வருங்காலத்துல தேவைப்படும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி இடம் அமர்கிறேன். வாழ்க வளமுடன்.